அனைவருக்கும் வணக்கம். கெட்ட பழக்கங்கள்லேருந்து எப்படா வெளியே வர்றது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியவே வர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மனம் வந்து அதை நம்பி இது மட்டும்தான், இதை பண்ணியே ஆகணும் நான் அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் வந்து ட்ரிகர் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது இது ஏதோ பண்ணுது, இது ஏதோ பண்ணுது, இது ஏதோ பண்ணுதுன்னு அந்த ஏதோ பண்ணுறதுல போயிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளால் அதுலேருந்து ஈஸியாக வெளியே வர முடியல. இது வந்து ஒரு வெங்காய கதை மாதிரி தான். வெங்காயத்தை உரிக்க உரிக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதில் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி. அந்த மாதிரி சில பழக்கங்கள்லாம் நமக்கே தெரியாமல் நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருப்போம். மோஸ்ட்லி என்ன கெட்ட பழக்கம்னா நம்ம வந்து ஒன்று ட்ரக்ஸ் ரிலேட்டடாக இருக்கும், இல்லை லஸ்ட் ரிலேட்டடாக இருக்கும். இது ரெண்டு தான் வந்து நம்ம கெட்ட பழக்கம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். கரெக்டு தான். ஆனால் இதையெல்லாம் தாண்டி சோம்பல் அப்படின்ற ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய கெட்ட பழக்கம். அங்கே ஒரு விஷயம் அடி வாங்குச்சுன்னா இங்கே மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிரும். அதுக்கப்புறம் இது எப்படி தான் இதுலேருந்து வெளியே வர்றது அப்படின்னா, ஒரு விஷயம் ரொம்ப நாளாக நமக்குள்ளே வந்து அடாப்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ஆழ்மன பதிவை வந்து நம்ம நீக்கணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அறிவை கொண்டு மட்டும்தான் நீக்க முடியும். ஒன்று, அதை வந்து வெறுத்து ஒதுக்கணும், இல்லை உணர்ந்து ஒதுங்கணும். மறுபடியும் சொல்கிறேன், வெறுத்து ஒதுக்கணும், இல்லை உணர்ந்து ஒதுங்கணும். வெறுத்து ஒதுக்குறது அப்படின்னா என்னன்னா, அது வந்து ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது என்னதான் இருக்கு இருக்கு இருக்குன்னு அந்த வெங்காய கதை தான். அதை உரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது ஒன்றும் இல்லைன்றதை மனம் நம்பும். அதுதான் அந்த ஆழ்மன பதிவு. அந்த வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஏதோ இருக்கு இருக்குன்றது ட்ரிகர்னஸ். உரிச்சு பார்த்துட்டதுக்கு அப்புறம் அது ஒண்ணுமே இல்லை அப்படின்றது தான் ஆள் மனசுல போயிட்டு பதியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்க பண்ணீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் அதை என்ன எக்ஸ்ட்ரீமு, இதுதான் முடியுமா, அடடா அவ்வளோதான்ற மாதிரி வெறுத்து ஒதுக்கிடணும். அதோட உணர்ந்து ஒதுங்குறது எப்படின்னா, அதாவது அதை பார்த்தே தெரிஞ்சுக்கணும், இப்படி பண்ணா இப்படி நடக்கும், இப்படி போய் முடியும். இந்த ஒரு ஒரு தெருக்குள்ள வந்து நீங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தெருவில் வந்து ஒரு திருநாய் இருக்கும்டா அப்படின்னு யாரோ வந்து சொல்றாங்க. அது என்னடா திருநாய், நான் பாத்துக்கிறேன்டான்ற மாதிரி நீங்க போயிட்டு அதை கிட்ட கடி வாங்கிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு ரகம். ஆனா அந்த இந்த ரோட்ல வந்து ஒரு திருநாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பக்கம் நம்ம போகக்கூடாது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரகம். அந்த மாதிரி நீங்க உணர்ந்து ஒதுங்கணும்னா பார்த்தே இங்க திருந்தினா மட்டும்தான் நம்ம அதுல இருந்து ஈஸியா வெளியே வர முடியும். நம்ம கால விரயம் வந்து ஆகாம இருக்கும். அதாவது எல்லாத்தையும் நான் அடிபட்டு தான் கத்துப்பேன், எல்லாத்தையும் அடிபட்டு தான் கத்துப்பேன்னா நீங்க கடைசி வரைக்கும் ஒரு அடுத்து நீங்க என்ன நோக்கி போய்கிட்டு இருக்கீங்களோ அங்க போகவே மாட்டீங்க. இங்க எல்லாமே வந்து கால விரயம் பண்றதுக்காக தான் எல்லா டாஸ்க்குமே இங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் வெறுத்து ஒதுக்குறதோட உணர்ந்து ஒதுங்குறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் வந்துருச்சு, ஓகே, பட் இதெல்லாம் எங்க ஆரம்பிச்சுது, எப்படி ஆரம்பிச்சுது அப்படின்னு யோசிச்சோன்னா, இதெல்லாம் வந்து ஒரு லைஃபோட ஒரு கோலே இல்லாம ஏதோ ஒரு ஜாலியா அப்படியே ஒரு சுகபோகியா சுத்தும் பொழுது கண்டிப்பா வரும். சுகபோகியா இப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா எல்லாமே வரும். அதுல இருந்து நம்ம வெளியே வந்து வர முடியாது. இப்போ ஒரு நான் வந்து சென்னையிலேருந்து இப்போ திருச்சிக்கு வந்து நான் போகணும்னு நினைக்கிறேன்னா, சென்னை பஸ் ஸ்டாண்டு போயிட்டு திருச்சி பஸ் தான் ஏற போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நேராக எங்கேயுமே பார்க்க மாட்டேன், போவேன், திருச்சி பஸ்ஸை ஏறுவேன், திருச்சிக்கு போயிடுவேன். ஆனால் எனக்கு எந்த ஊருக்கு போகிறதுனே தெரியாமல் அந்த பஸ் ஸ்டாப்லேயே நின்றுக்கிட்டு இருந்தேன்னா நாலு பேர் போவாங்க, அதுக்கப்புறம் அந்த நாலு பேர் என் கூட பேச்சு கொடுப்பாங்க, அது அப்படியே திசை மாறும். அன்னைக்கு நான் எங்கேயுமே போகாமல் யாரோ வந்து என்னை கூட்டிட்டு அப்படியே அவங்களோட நான் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம எங்கே போ போக போகிறோன்றது தெரியாமல் இருக்கிறது மட்டும்தான் இங்கே மெயின் ரீசனு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோம்பல்ன்றது மட்டும்தான். இந்த சோம்பல்ன்ற ஒரு விஷயம் முடிவே எடுக்கக்கூடாது. அப்படியே வந்து நீ இப்படியே இரு, ஜாலியாக இருக்கணும். இது இந்த ஜாலியாக இருக்கணுன்றது ஓகே தான், பட் ஜாலியாக மட்டுமே இருப்பேன்றது ஒரு ஃபேர்னஸாகவே இருக்காது. நம்ம வந்து எங்கே போக போகிறோம், நமக்குன்னு ஒரு இந்த இடத்த போயிட்டு இத்தனை நாளுக்குள்ளே நான் அடைய போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அதை செய்கிறதுக்கே உங்களுக்கு டைம் இருக்காது. அதை வந்து ஒரு கட்டாயத்தின் பேரால் பண்ணக்கூடாது, உங்களுக்கு உண்மையாலே பிடிச்சி பண்ணணும். அப்படி அந்த பிடிச்சி பண்ணும் பொழுது நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு வந்து போயிடுவீங்க. இந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து ஈஸியாகவே வந்து நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடலாம். இப்போ இந்த வீடியோ யார் பார்த்துக்கிட்டு இருப்பான்னா, ஒன்று ஸ்கூல் பசங்களாக இருக்கலாம், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கு பிஸ்னஸ், இந்த ஒரு மூணு கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அடங்கிடுவாங்க. இப்போ ஸ்கூல் பசங்க எப்படி அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுன்னா, அப்பார்ட் ஃப்ரம் that இந்த ஸ்கூல் சிலபஸ்லேருந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும், மியூசிக் பிடிக்கும்னா அதில் வந்து ஒரு கோராக ஒரு பேஷனேட்டாக ஒர்க் பண்ணும் பொழுது இந்த மாதிரி வந்து அவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, மற்ற ஒரு அதர் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது அந்த ஒரு கலையை வந்து கற்றுக்கிறதுக்கே அவங்களுக்கு அவ்வளோ டைம் வேணும். அப்படி போனால் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து காலேஜ் ஸ்டூடெண்ட்னா நெக்ஸ்ட்டு எப்படி நம்ம அந்த கோரில் வந்து எப்படி நம்மளும் ஒரு யூனிக் பர்சனாக மாறுறதுன்ற மாதிரி அந்த மாதிரி அவங்க நினச்சி லைஃபுக்கு நம்ம இப்படி இது மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்னு முடிவு எடுத்து போனாங்கன்னா அவங்களுக்கு அதுலேயே வந்து டைம் கரெக்டாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாத்தையும் யாரோ சொன்னாங்க, வீட்டில் சொன்னாங்க, கட்டாயத்தின் பேரால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு மன திருப்தியே இருக்காது. உங்களுக்கு எது ஆத்மார்த்தமாக பிடிக்குமோ அதுக்கு நீங்கள் டைம் செலவு பண்ணி அந்த கோலை நோக்கி போனால் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து தவிர்க்க முடியும். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பீப்புள் ஒர்க் பண்ணுறவங்களாம் அதுக்கப்புறம் இங்கே இங்கே இருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நமக்கு எது கரெக்டாக இருக்குமோ அதை அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை, அவங்களுக்கு எது பிடிக்கும், அவங்களோட அனுபவம், இப்படிலாம் வந்து அவங்களே யோசிச்சுக்கிட்டு போனால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணும் பொழுது நமக்கு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது, நேரம் போகிறதுன்னு தெரியாது, அந்த ஒரு சக்ஸஸ்ன்றது ஈஸியாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இது அப்படிதான். இங்கே வந்து இந்த இந்த சகம் வந்து நம்மளை நூறு சதவீதம் தோக்கடிக்கும், நூறு சதவீதம் தோக்கடிக்கும். நீங்கள் ஒரு சதவீதம் எந்திரிச்சா கூட மறுபடியும் அதை நீங்கள் எப்படி வீழ்றதுன்றதுக்காக உங்களை திசை திருப்புறதுக்கு ஏகப்பட்ட வழி வந்து இங்கே இருக்குது. அதையெல்லாம் மீறி நான் எங்கே போகணும்னு நான் தெரிஞ்சு போனால் மட்டும்தான் எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு நிச்சயம் போக முடியும். இந்த கெட்ட பழக்கங்கன்றதை விடுறதை விட நல்ல பழக்கத்தை நீங்கள் பிடிச்சிங்கன்னா இந்த கெட்ட பழக்கத்தை ஆட்டோமேட்டிக்காக விட்டுறலாம். நன்றி.